இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
என்னை விட்டு தூரமாகாதேயும், ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயரும் இல்லை. அநேக காளைகள் என்னை சூழ்ந்திருந்தது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் என் என் மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அநேக என்னை விட்டு தூரமாகாதேயும், ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயம். அல்லேலூயா.
ஆமென்.
சகாயரும் இல்லை. என்னை விட்டு தூரமாகாதேயும், ஆபத்து கிட்டிருக்கிறது, சகாயரும் இல்லை. அப்ப இங்க தாவீது சொல்கிறான், ஆண்டவரே என்னை விட்டே நீங்க தூரமாகாதீங்க, சகாயம் செய்வதற்கு எனக்கு யாரும் இல்லை, ஆபத்தே கிட்டி இருக்கிறது. அல்லேலூயா. அடுத்தபடியாய் அநேக காளைகள் என்னை சூழ்ந்திருந்தது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது, பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல என் மேல் தங்கள் வாயை திறந்தார்கள். அது பதினஞ்சு, என் பலன் ஓட்டை போல காய்ந்து என் நாவு மேல் வாயோடு ஒட்டி கொண்டது, என்னை மரணத்துள்ளே போடுகிறீர். பதன் நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது, எங்கள் கைகளால் என்னை கால்களையும் உருவ குத்தினார்கள். அல்லேலூயா. தாவீது தன்னுடைய காரியங்களை சொல்லப்படும் போது அதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட அங்கே பிதாவுடைய சமூகத்துல அவர் கூப்பிடுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஆபத்து கிட்டி இருக்கிறது. அல்லேலூயா. அந்த ஆபத்தான காரியங்கள் இந்த மூன்று விதமான மிருகங்களை பார்க்கிறோம். முதலாவதாக அந்த காளைகள் பீறி கெர்ச்சி, அதாவது அநேக காளைகள் என்னை சூழ்ந்திருந்தது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. அப்போ பாசான் அநேக வசனங்கள் உண்டு. பாசான் தேசத்து வ-, எருதுகள் சொன்ன மிக பலம் உள்ளது. அல்லேலூயா. ஆமோஸின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முதல் வசனம்.
சமாரியாவின் மலைகள் உள்ள பாசானின் மாடுகளே, நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள். தரித்திரர் ஒடுங்கி எளியவர்களை நொறுக்கி அவர்களுடைய எஜமான்களை நோக்கி, நாங்கள் குடியிருக்கும் குடிக்கொண்டு குடிக்கும்படி கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறீர்கள்.
முதல் வசனம் வாசிங்க முதல்ல.
இதோ சமாரியாவின் மலைகளில் உள்ள
சமாரியாவின் மலையில் உள்ள
பாசானின் மாடுகளே, நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள்.
பாசானின் மாடுகளே, நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள்.
தரித்திரரை ஒடுக்கி எளியவர்களை நொறுக்கி அவர்களுடைய எஜமான்களை நோக்கி,
தரித்திரரை ஒடுக்கி எளியவர்களை நொறுக்கி அவர்களுடைய ஜனங்களை நோக்கி
நாங்கள் குடிக்கும்படிக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்ல சொல்லுகிறீர்கள்.
நாங்கள் குடிக்கும்படிக்கு கொண்டு வ-, அப்போ எளியவர்களை ஒடுக்குகிறார்கள். அல்லேலூயா. பாசான் தேசத்து எருதுகள் மிக பலமுள்ளதாய் காணப்படும். அதான் பாசான் தேசத்து எருதுகள். அப்போ தேவன் என்ன பண்ற, பாசான் எருதுகளை போல அங்கே ஆபத்து அவர் கிட்டி இருக்கிறது. அல்லேலூயா. அவர் ஆபத்து என்று சொன்னால் சிலுவையிலே மரிக்காது போய்விடும்படியாய், சிலுவையிலே சோர்ந்து போகும்படியாய், சிலுவை அதாவது எப்படி அந்த சிலுவை பாடு ஏற்றுக்கொள்ளாமல் போகும்படியாய் பலவிதமான வசைமொழிகள் சொல்லப்படும் போது அவர் எதிர் பேச முடியாய், பலவிதமான அடிகளும் காயங்களும் படும்போது அவர் சத்தமிட்டு கத்தும்படியாய், இப்படிப்பட்ட காரியங்களுக்காக அந்த பாசான் தேச எருதுகளாய் காணப்படுகிற பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல, அங்க ஓடுகிற நாய்களைப் போல மூன்று விதமான சத்துருக்கள் ஆண்டவரை அப்படியே அணைத்து போடும்படியாக அங்கு எதிர்கொண்டுதான் இருந்தது. அல்லேலூயா. தாவீது அதுதான் சங்கீதத்தில் எழுதுகிறான். ஆண்டவர் அந்த சிலுவை பாடு ஏற்றுக்கொள்ளாதபடி அவர் பல விதத்திலே அவர் நொறுங்கி போகாதபடி அங்க சத்துரு பல விதத்திலே காணப்பட்டார். ஆனால் தேவனாகிய கிறிஸ்து அந்த சிலுவை மரணமாகப்பட்டது, சாபங்களை ஏற்றுக்கொண்டார். நம்ம பாடினோம், நம்முடைய தரித்திரத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய தரித்திரத்தை நீங்கும்படியாக அவர் சிலுவையிலே தரித்திரமானார். எந்த நாளிலும் கூட அந்த பாசான் தேசத்து எருதுகள் எந்த அளவாய் ஓடி வந்து பாயுமோ அதே போல அங்க கூட சத்துருவாகப்பட்டவன் சிலுவை பாடுகள் மத்தியிலே அவன் எதிர்நோக்கி கொண்டிருந்தான். அல்லேலூயா. அநேகர் அவரை தூஷித்துக் கொண்டிருந்தார்கள். அநேகர் அவரை பலவிதமாக வைய வையப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். பலவிதமான அகந்தையான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருந்தார்கள். நீ யூதருடைய ராஜாவா, இறங்கி வா, உன்னையே நீ ரட்சித்துக் கொள் என்று சொல்லி அகந்தையான வார்த்தைகளை பேசினார்கள். இதுதான் பாசான் தேசத்தை எருதுகள். அல்லேலூயா. இந்த வழியிலும் நம்மை கூட பாசான் தேச எருதுகள் அநேகமாய் நமத்திலே பீறுகிறத ஓடி வந்து நம்மை இடித்து தள்ளுகிறதாய் காண்கிறது. அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே தேவ சமூகத்திலே அதிகமாய் பக்தி உள்ளவளாய் அதிகமாய் ஜெபித்து தேவ சமூகத்திலே வெற்றி எனக்கு என்று சொல்லி நீ ஆர்ப்பரித்து பாடும்போது அங்கேதான் இருக்கிறான் பாசான் தேச எருது. அல்லேலூயா. அதற்காக நீ சோர்ந்து போகக்கூடாது. அதை கர்த்தர் என்ன பண்றாரு? மடங்கடிக்கிறார். அல்லேலூயா. அவர் அந்த சிலுவையிலே அந்த சாபங்களை கர்த்தர் முறியடித்த தேவனாய் காணப்பட்டார். அடுத்த வசனம். அல்லேலூயா.
தண்ணீரை நீரை
இல்லம்மா, சங்கீதம் சங்கீதம் எழுபத்தி ஒண்ணு பதினொன்னு.
தேவனே தேவன் அவனை கைவிட்டார், அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார் இல்லை என்கிறார்கள். தேவனே, எனக்கு தூரமாயிராதையும், என் தேவனே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும்.
ஆமென். எனக்கு சகாயம் பண்ண அதே முதல் வாசம் இருபத்தி ரெண்டு பதினொன்று வாசி விதமாக அங்கே ஆண்டவர் ஆபத்து கிட்டி இருக்கிறது, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும்.
தேவனே, தேவனே.
தேவ சமூகத்தில் ஆண்டவர் அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூப்பிடுகிறார். அல்லேலூயா. அவர் எதுக்கு சொன்னார்? என் தேவனே, என் தேவனே என்று கேட்டு ஆபத்து எனக்கு கிட்டி இருக்கிறது, என்னை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்க, ஆபத்து எனக்கு கிட்டி சொல்லி தேவ சமூகத்திலே அங்கலாய்த்தவராய் காணப்பட்டார். இவர் அதிகமாக அந்த பாடு அடைந்தபடியால் பிதாவானவர் அவருடைய முகத்தை பார்க்காதபடியாய் அவர் திருப்பி கொண்டவராய் காணப்பட்டார். அதனால்தான் அவருக்கு அப்படிப்பட்டதான கேடுகள் அவருடைய முக கோரத்தை பார்க்க முடியாதபடி அவர் திருப்பி கொண்டார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட இந்த பாசான் தேசத்தை எருதுகள் அவரை பீறி வந்து அந்த பயங்கரமான விபத்துகள் ஆக்காதபடி ஆண்டவர் சிலுவையிலே தன்னை மிகமாய் தாழ்த்தினார். நமக்காக ஆபத்து நேர்படாதபடி, நமக்கு எந்த நேரத்தில் ஆபத்து ஏற்படும் என்று நாம் அறிய முடியாது. எந்த நேரத்திலாவது பாசான் எருதுகள் நம்மை வந்து மடங்கடிக்கும். அல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிமா. சங்கீதம்.
பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள்.
பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என் மேல் தன் வாயை திறக்கிறார்கள். அல்லேலூயா. பீறி எந்த அளவு கெர்ச்சி சிங்கமாவது என்ன பண்ணான்? தாவீது என்ன சொல்றான்? சிங்கத்தின் வாயை கிழித்து போட்டான். ஆனால் அந்த தாவீதுக்கு கர்த்தர் வல்லமை கொடுத்தார். தாவீதுக்கே வல்லமை கொடுத்தார். தேவனாகிய கிறிஸ்து பிதா குமார் அந்த இடத்துல பிதாவாக தம்முடைய குமாரனை அனுப்பினார். குமாரனை மனித அவதாரத்தில் தேவன் பிறந்தவராய் இருந்தாலும் அவர் மனித சாயல், மனிதனுடைய ரத்தத்தை, மனிதன் எப்படியாய் ரத்தத்தை ரத்தமும் மாம்சமுமாய் இருந்தது போல அவரும் ரத்தமும் மாம்சம் உடையவராய் இருந்தாலும் கூட, அவருக்கு வேதனைகள் இருந்தாலும் கூட அந்த வேதனையை அவர் சகித்தார். அல்லேலூயா.
ஆமென்.
இந்த நாளிலே நம்மால் சகிக்க முடியாது. சிங்கம் பீறி கெர்ச்சுகிற சிங்கத்தை போல அவரை மென்று விடும்படியாக அந்த சிங்கங்கள் காணப்பட்டது. ஆனால் தேவன் என்ன பண்ணார்? தன்னை எல்லாவற்றையுமே அவர் தாங்கி கொண்டவராய் காணப்பட்டார். இப்ப நமக்கு வித்தியாசம் உண்டு. ஆண்டவர் உலகத்தோடு சஞ்சரித்தார், உலகத்தோடு அவர் காணப்பட்டார், மாம்சத்திலே வெளிப்படுத்தார். ஆனால் ஆவிக்குள்ளான ஒரு கிரியையை அவர் தாங்கினவராய் காணப்பட்டார். மாம்சத்திலே அவர் பிறந்து மாம்சத்திலே வளர்ந்தாலும் கூட ஆவிக்குரியவராய் அவரை அவர் காணப்பட்டவராய் காணப்பட்டார். ஆவியின் மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டவராய் காணப்பட்டார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட அந்த சிங்கத்தின் வாயிலிருந்து ஆமென் தானியேல் சொல்கிறான், பவுலப்ப சொல்கிறான், சிங்கத்தின் வாயிலிருந்து நான் மீட்கப்பட்டேன் என்று சொல்கிறான். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில கூட எப்படி தானியேலை சிங்கத்தின் வாயிலிருந்து தானியேல் மீட்கப்பட்டானோ, பவுல் சொல்கிறான் சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்கிறான். நம் தேவனாகிய கிறிஸ்துவும் கூட அந்த சிங்கம் போல வார்த்தைகளை பேசுகிற எல்லா அவமான வார்த்தைகள், நிந்தை வார்த்தைகளுக்கும் தன்னை ஒப்பு கொடுத்தவராய் சிலுவையிலே தொங்கினவராய் காணப்பட்டார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நமக்காக அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டவராய் காணப்பட்டார். அடுத்த வசனம் பதினாறு. நாய்கள்
தண்ணீரைப் போல ஊற்றுகிறேன். நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாத கூட்டம் என்னை வளைத்துக் கொண்டது.
நாய்கள் என்னை சூழ்ந்திருந்தது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது. அல்லேலூயா. நாய்கள் என்னை சூழ்ந்திருந்தது, பொல்லாதவர்களின் கூட்டம் வளைந்து கொண்டது. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது ஆறு வாசிங்க.
அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிந்தார்கள்.
ஆமென். அவர் சாயங்காலத்தில் அல்லேலூயா நாயை போல, அல்லேலூயா. மீண்டும் வாசிமா.
அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிந்தார்கள்.
அவர்கள் சாயங்காலத்தில் திரும்ப வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிந்தார்கள்.
அல்லேலூயா. நாயாகப்பட்ட எப்படி சுற்றி திரிகிறது, அவ்விதமாக தான் ஜனக்கூட்டம் அவரை சுற்றி காணப்பட்டார்கள். அல்லேலூயா. நாய் எந்த அளவாய் சத்தமிட்டு கத்துகிறதோ அதே போல ஜனக்கூட்டம் கூட அவரை பார்த்து கத்தி கொண்டதாய் காணப்பட்டது. எதுக்குமே அவர் என்ன பண்றாரு? அவர் எல்லாவற்றுமே தேவனுடைய சிலுவையிலே ஆவிக்குரியதான காணப்பட்டவராய், ஆவியின்படி அவர் பிறந்தவராய் காணப்பட்டபடி எல்லாவற்றையும் தன் காலின் கீழ் மிதித்தவராய் காணப்பட்டார். எல்லாவற்றையும் சகித்தார். அந்த சகிக்கிறதான கிருபை பிதாவாகிய தேவன் கொடுத்தவராய் காணப்பட்டார். அவர் இயேசு கிறிஸ்துவின் குமாரனாய், அவர் பிதாவின் குமாரனாய் காணப்பட்டபடினாலே இந்த நாளில் எல்லாவற்றையும் அவதரித்தார். இந்த நாளிலும் கூட பாசான் தேச எருதுகளைப் போல, பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல, ஊளையிடுகிற நாய்களைப் போல மூன்று விதமான காரியங்கள் நமக்கு காணப்படும். அல்லேலூயா. இந்த மூன்று காரியங்களில் விடுதலை அடையும்படிதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் தொங்கினவராய் காணப்பட்டார். நமக்கு ஆபத்து கிட்டி இருக்கிறது. தாவீது ஆண்டவரே எனக்கு தூரமாய் இராதையும். இந்த நாளிலும் கூட நமக்கு ஆண்டவர் தூரமாய் இராதபடி நம்மை நோக்கி அவர் நீ கத்தும் போது, நீ கூப்பிடும் போது, நீ கண்ணீர் விடும் போது நம்மை தூக்கி கிறிஸ்துவாய் இருக்கிறார். ஒரு காரியம் நமக்கு ஏற்பட்டால், தொடர்ந்து ஒரு வியாதி, ஒரு பலவீனம் ஏற்பட்டால் நம்ம என்ன பண்றோம்? ஒண்ணுமே பண்ண முடியாது, நிர்மூலமாகி போயிடும். அப்படி இல்லாதபடி ஆண்டவருடைய கரத்தை கொடுத்து பேதுரு சொல்றான், ஆண்டவரே நான் அமிழ்ந்து போகிறேனே. கர்த்தரை போல அவன் கடல் மேல் நடக்கும்படி அவன் ஆவல் கொண்டான், ஆசை கொண்டான், வாஞ்சை கொண்டான். கர்த்தர் அப்படியா என்று சொல்லும்போது அவன் கடல் மேல் கால்களை வைத்து நடந்தான். ஒரு அடி வைத்திருப்பான், அதற்குள்ளாக அமிழ்ந்து போய் சொன்னான். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவருக்குள்ளாய் நாம் பலப்படும் போது, ஆண்டவருக்குள்ளாய் இன்னும் அதிகமாக ஆவிக்குரிய கிருபைகளை பெற்றுக் கொள்ளும் போது, அவ்விதமாய் அமிழ்ந்து போகிற சுபாவ குணங்கள், அவிவிசுவாசம் நமக்கு காணப்படாதபடியாய் முழுமையாக கர்த்தர் நமக்காக தரித்திரனானார். நம் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளும்படியாக, நம் செல்வந்தனாய் மாற்றும்படியாக நமக்காக அவர் என்ன பண்ணாரு? ஐஸ்வர்யவானாய் அங்கே காணப்பட்டார். அல்லேலூயா. நம்முடைய தரித்திரத்தை அவர் சுமந்தார். அவர் ஆடை என்ன பண்ணாங்க? சீட்டு போட்டு பங்கிட்டு கொண்டார்கள். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட அந்த ஆடைகள் கூட இல்லாதவராய் அவர் காணப்பட்டார். நமக்காக அவர் தரித்திரமான கிறிஸ்துவாய் காணப்பட்டார். இந்த நாளில் நாமும் கூட ஆண்டவர் சமூகத்தில் சற்று யோசித்து பார்க்கும்போது, ஆண்டவர் எனக்கு கூட எந்த நேரத்தில் எந்த ஆபத்து வரும் என்று நினைக்க முடியாது. ஆபத்து ஆபத்து சொன்ன சங்கீதங்களின் புஸ்தகம் ஆபத்து காலத்தை உம்மை நோக்கி கூப்பிட்டு வாசிங்க.
காலத்தை நோக்கி கூப்பிடு,
ஆமென். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
விடுவிப்பேன்.
தேவன் இந்த வசனம் எதற்கு கொடுத்தார்? அவரை நோக்கி கூப்பிடும்படியாக. ஆபத்து காலத்தை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் சொல்கிறார். இந்த நாளிலும் கூட நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவரை விட்டு விட்டு நம் மற்ற காரியங்களுக்குள்ளாய் நாம் கடந்து போகும்போது நமக்கு தஞ்சம் கிடையாது, நமக்கு சகாயம் கிடையாது. தேவ ஆண்டவரே தூரமாய் இராதையும் எனக்கு சகாயம் பண்ண ஜீவனம் என்று தாவீது கேட்பது போல நம்முடைய வாழ்க்கையில் கூட தேவன் நமக்கு சகாயம் பண்ணும்படியாக ஆபத்து நேரிடாதபடி நமக்காக ஆபத்துகளை தேவன் சகித்தவராய் காணப்பட்டார். அந்த தேவனை இன்னும் அதிகமாக தரிசித்து அவருக்குள்ளாய் இன்னும் அதிகமாக கிருபைகளை பெற்றுக்கொள்ளும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.